அவங்க என்ன பண்ண போறாங்கன்னு.
ஒத்தக்கல்லு ஒத்தக்கல்லு மூக்குத்தியா, அடி ஒத்தையில போறவளே நீ வப்பியா. அடியே ஒத்தக்கல்லு ஒத்தக்கல்லு மூக்குத்தியா, அடி ஒத்தையில போறவளே நீ வப்பியா. வேலூர் சந்தையில மூக்குத்தியா, நான் வெள்ளியில வாங்கி வந்தேன் நீ வப்பியா. ஆல ஆல மலை மேல அடியா காட்டி குருவி எல மேல, அடியால ஆல மலை மேல அடியா காட்டி குருவி எல மேல. ரத்த கல்லு ரத்த கல்லு மூக்குத்தியா, அடி நெடு நெடுன்னு போறவளே நீ வப்பியா. ரத்த கல்லு ரத்த கல்லு மூக்குத்தியா, அடி நெடு நெடுன்னு போறவளே நீ வப்பியா. தஞ்சாவூர் சந்தையில மூக்குத்தியா, நான் தங்கத்தில வாங்கி வந்தேன் நீ வப்பியா. ஆல ஆல மலை மேல அடியா காட்டி குருவி எல மேல, அடியால ஆல மலை மேல அடியா காட்டி குருவி எல மேல. மூணு கல்லு மூணு கல்லு மூக்குத்தியா, உன் மூக்கு மேல தெளிக்கும் அடி நீ வப்பியா. மூணு கல்லு மூணு கல்லு மூக்குத்தியா, உன் மூக்கு மேல தெளிக்கும் அடி நீ வப்பியா. வருஷ நாட்டு சந்தையில மூக்குத்தியா, நான் வைரத்தில வாங்கி வந்தேன் நீ வப்பியா. ஆல ஆல மலை மேல அடியா காட்டி குருவி எல மேல, அடியால ஆல மலை மேல அடியா காட்டி குருவி எல மேல.
நாலு கல்லு நாலு கல்லு மூக்குத்தியா, அடி நான் புடிச்ச ரத்தினமே நீ வப்பியா. அடியே நாலு கல்லு நாலு கல்லு மூக்குத்தியா, அடி நான் புடிச்ச ரத்தினமே நீ வப்பியா. தூத்துக்குடி சந்தையில மூக்குத்தியா, நான் முத்தால வாங்கி வந்தேன் நீ வப்பியா. ஆல ஆல மலை மேல அடியா காட்டி குருவி இல மேல. அடியால ஆல மலை மேல அடியா காட்டி குருவி இல மேல. அஞ்சு கல்லு அஞ்சு கல்லு மூக்குத்தியா, அடி ஆத்து பக்கம் போறவளே நீ வப்பியா. என்னடி அஞ்சு கல்லு அஞ்சு கல்லு மூக்குத்தியா, அடி ஆத்து பக்கம் போறவளே நீ வப்பியா. பள்ளிப்பட்டு சந்தையில மூக்குத்தியா, நான் பவளத்தால வாங்கி வந்தேன் நீ வப்பியா. ஆல ஆல மலை மேல அடியா காட்டி குருவி எல்லாம் மேல. அடி ஆல ஆல மலை மேல அடியா காட்டி குருவி எல்லாம் மேல. அடியே உள்ள ஆறு கல்லு ஆறு கல்லு மூக்குத்தியா, அடி ஆசைப்பட்டு வாங்கி வந்தேன் நீ வப்பியா. இந்தா புடி ஆறு கல்லு ஆறு கல்லு மூக்குத்தியா, அடி ஆசைப்பட்டு வாங்கி வந்தேன் நீ வப்பியா. ஆத்தூரு சந்தையில மூக்குத்தியா, அத போட்டுக்கிட்டு லட்சணமா நீ நிப்பியா. ஆல ஆல மலை மேல அடியா காட்டி குருவி இல மேல. அடி ஆல ஆல மலை மேல அடியா காட்டி குருவி இல மேல. அடி ஆல ஆல மலை மேல அடியா காட்டி குருவி இல மேல. அடி ஆல ஆல மலை மேல அடியா காட்டி குருவி இல மேல.
எல்லாமே அம்மா தான். அவங்களும் பால் கறக்கிறது மற்ற வேலைகள் எல்லாம் விட்டுட்டு என்ன ஏது எப்படி என்ன சொல்றதுன்னு தெரியாம புலம்பின்னு பார்த்துன்னுக்குறாங்க. ஸோ அவங்களுடைய கஷ்டம் எல்லாம் என்ன, அந்த கஷ்டத்தை யாரு சொல்றது அப்படின்னு நம்ம யார்கிட்ட சொல்றதுன்னு யோசித்தோம்னா நாங்களே சொல்றோம் அப்படின்னு எங்க மாணவர்கள் நாடகம் வழியா சொல்ல வராங்க. ஒன்பதாம் வகுப்பு மாணவர்கள் G Yogan, M Harish, K Bhuvanesh, V Hemanth Kumar, M Gokul, K Pradeep, R Hemnath Kumar, Someswaran, C Anbarasan, K Saran, V Pooja, S Oviya, V Sarojini, V Ashini, M Viswa. 6 மற்றும் 9ஆம் வகுப்பு மாணவ மாணவிகள் அம்மாவுடைய ஃபீலிங் என்ன அப்படின்னு சொல்ல வராங்க.